அன்பான மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். மாணவர்களே, ஏற்கனவே நாங்கள் பண்டிகைகள் பற்றி கற்றிருக்கின்றோம். என்னென்ன பண்டிகைகள் கற்ற நாங்கள் என்பதை மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்தி பார்ப்போம். தைப்பொங்கல், சித்திரை புது வருடம், தீபாவளி, நத்தார், வெசாக், ரம்லான். இவ்வாறு பல பண்டிகைகளை நீங்கள் ஏற்கனவே கற்றிருக்கின்றீர்கள். அந்த பண்டிகைகளின் போது நாம் பலவிதமான பலகாரங்கள், உணவுகள் என்பவற்றை உறவினர்களுடன் இணைந்து உண்டு மகிழ்ந்திருக்கின்றோம். இன்று நாங்கள் பண்டிகை கால உணவுகள் பற்றி கற்கப் போகின்றோம். இங்கே அவதானியுங்கள் மாணவர்களே, இங்கே பல வகையான சிற்றுண்டிகள் காணப்படுகின்றன. இவைகள் ஒவ்வொரு விதமாக தயாரிக்கப்பட்டுள்ளன. நீங்கள் உறவினர்களுடன் இணைந்து பண்டிகை காலங்களில் இவ்வாறான சிற்றுண்டிகளை உண்டு மகிழ்ந்திருப்பீர்கள். தைப்பொங்கலின் போது, தீபாவளியின் போது, வெசாக் தினங்களின் போது வெவ்வேறு விதமான பலகாரங்கள், உணவுகளை உண்டிருப்பீர்கள். அது எவை என நாம் இப்போது பார்ப்போம். முதலாவதாக இது என்ன உணவென்று தெரிகிறதா? ஆம், பொங்கல். தைப்பொங்கலின் போது புதுப்பானையில் நாம் பொங்கல் பொங்கி சூரியனுக்கு படைத்த பின் நாம் உறவினர்களுடன் இணைந்து உண்டு மகிழ்ந்திருப்போம். பொங்கல் என்னுடன் சேர்ந்து உச்சரித்து வாசியுங்கள். பொ இங் க இல், பொங்கல். மீண்டும் ஒரு முறை வாசியுங்கள். பொ இங் க இல், பொங்கல். அடுத்ததாக இது என்ன உணவு பிள்ளைகள்? பாற்சோறு. இவ்வுணவை சிங்கள மக்கள் விரும்பி உண்பார்கள். சிங்கள மக்களின் பண்டிகைகளின் போது இந்த உணவு பிரதானமாக காணப்படும். வெசாக், பொசன் தினங்களில் அவர்கள் இந்த உணவை தயாரித்து அனைவருடனும் பகிர்ந்து உண்பார்கள். சுவைக்காக சம்பலுடன் இணைத்து உண்பார்கள். என்ன பெயர்? பாற்சோறு. பா it so ரு, பாற்சோறு. மீண்டும் ஒரு முறை வாசியுங்கள். பா it so ரு, பாற்சோறு. சிங்கள மக்களின் பிரதானமான உணவு. அடுத்ததாக இது என்ன உணவு என்று கண்டுபிடித்து விட்டீர்களா? ஆம், முறுக்கு. முறுக்கு பிள்ளைகள் நாங்கள் பண்டிகை கால உணவுகளில் ஒன்றாக கூறுகின்றோம். முறுக்கு தயாரிப்பதற்கு அரிசிமா, உளுத்தம்மா, கோதுமைமா என்பவற்றை தயாரித்துக் கொள்ளலாம். பண்டிகை கால உணவுகளில் முறுக்கு பயன்படுவது போல உங்கள் பிறந்த நாள், திருமண நிகழ்வுகள், அந்த நிகழ்வுகளிலும் முறுக்கை பயன்படுத்திக் கொள்வோம். உச்சரித்து வாசியுங்கள். மு ரு இ கு, முறுக்கு. மீண்டும் ஒரு முறை வாசியுங்கள். மு ரு இ கு, முறுக்கு. அடுத்ததாக உங்களுக்கு மிகவும் பிடித்த உணவு என்ன பிள்ளைகள்? வடை. வடை. இதில் இரண்டு விதமான வடைகள் காணப்படுகின்றன. உளுத்தம்பருப்பில் தயாரிக்கப்பட்டது உளுந்து வடை, கடலை பருப்பில் தயாரிக்கப்பட்டது கடலை வடை. ஒரு முறை வாசியுங்கள். வ டை, வடை. வ டை, வடை. அநேகமாக தைப்பொங்கல் தினமன்று பொங்கலுடன் இணைத்து இந்த உணவுப் பொருளையும் தயாரிப்பார்கள். அடுத்ததாக மிகவும் இனிப்பான ஒரு உணவு பண்டம் என்னது? கேசரி. இது ரவையிலிருந்து தயாரிக்கப்படுகின்றது. என்னுடன் சேர்ந்து வாசியுங்கள். கே ச டி, கேசரி. மீண்டும் ஒரு முறை வாசியுங்கள். கே ச டி, கேசரி. அடுத்ததாக இந்த உணவு பண்டத்தை கண்டிருக்கின்றீர்களா? ஆம். இதன் பெயர் கொக்கிஸ். பலவிதமான அச்சுக்களில் இடப்பட்டு வித்தியாசம் வித்தியாசமான உருவத்தில் நாங்கள் இதனை பெற்றுக்கொள்ளலாம். இது இனிப்பு சுவை உடையது. சித்திரை புது வருடத்தின் போது நாம் இதை தயாரித்துக் கொள்கின்றோம். கோ இக் கி இஸ் கொக்கிஸ். மீண்டும் ஒரு முறை வாசியுங்கள். கோ இக் கி இஸ் கொக்கிஸ். அடுத்ததாக இந்த பொருளை கண்டிருக்கிறீர்களா? ஆம், நீங்கள் கொண்டாட்ட நிகழ்வுகளில், பண்டிகை நிகழ்வுகளின் போது உண்டு மகிழ்ந்திருப்பீர்கள். இதன் பெயர் என்ன? லட்டு. இதுவும் ரவையினால் தயாரிக்கப்படும் இனிப்பு சுவை உடையது. ல it to laddu. ல it to laddu. அடுத்ததாக இந்த உணவுப் பொருளின் பெயர் என்ன? அரியதரம். என்ன பெயர்? அரியதரம். அரிசி மாவினால் தயாரிக்கப்படும் எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கொள்வோம் இனிப்பு பண்டம். அ டி ய த ட ம் அரியதரம். மீண்டும் ஒரு முறை வாசியுங்கள். அ டி ய த ட ம் அரியதரம். அடுத்ததாக இந்த உணவுப் பொருளின் பெயர் என்ன? தொதல். தொதல் இனிப்பு பண்டம் என்றபடியால் சிறுவர்களுக்கு மிகவும் பிடித்த உணவு. இது தேங்காய் பால், உளுத்தம்மா, அரிசிமா என்பவற்றிலிருந்து தயாரிக்கப்படுகின்றது. அநேகமாக இஸ்லாமிய இனத்தவர்களின் ரம்லான் பண்டிகைகளின் போது இதனை தயாரித்துக் கொள்வார்கள். தோ த இல் தொதல். மீண்டும் ஒரு முறை வாசியுங்கள். தோ த இல் தொதல். சரி மாணவர்களே, இன்று நாங்கள் பண்டிகை கால உணவுகள் பற்றி கற்றுக்கொண்டோம். நீங்கள் பண்டிகை கால உணவுகளின் பெயர்களை எழுதி பார்க்க வேண்டும். அத்துடன் அந்த உணவுகளை மற்றவர்களுடன் பகிர்ந்து உண்டு மகிழுங்கள். வணக்கம் பிள்ளைகள்.